நமக்கு ஒரு பார்சல் அனுப்பி விட்ருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்க?
பொங்க வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சொல்றா.
இந்த ட்ரோனில் வந்து சுத்துது, ஆனால் பறக்க மாட்டுது.
இங்க கொடு, ஆன் பண்ணு. இதில் இந்த 3 ஃபேனு சுற்றுது, இது மட்டும் சுத்த மாட்டேங்குது. மற்ற நல்லா ஃப்ரீயாக சுற்றுது, இது மட்டும் கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. நம்ம இதை உள்ளே கழட்டி பார்ப்போம். இந்த போல்டை கழட்ட தெரியாமல் டேமேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம கழட்டி பார்ப்போம். மோட்டரை தனியாக கழட்டிட்டு மதர் போர்டில் ப்ராப்ளமா இல்லை மோட்டரில் ப்ராப்ளமான்ட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம 5 வோல்ட் சார்ஜரை வச்சு மோட்டரில் சுற்றுதான்னு பார்த்துக்குவோம். மோட்டர் வந்து கொஞ்சம் ஒரு செகண்ட் சுற்றிட்டு அப்புறம் ஸ்டாப் ஆயிடுது. அப்புறம் சுற்றி பார்த்தோம்னாலும் டைட்டாக தான் இருக்குது. சின்ன வயசில் இதே மாதிரி தான் ரிமோட் காரில் இருக்க மோட்டரை கழட்டி பார்த்துட்டு இருப்போம். நமக்கு மோட்ரு தான் ப்ராப்ளமாக தெரியுது. நம்ம மோட்ரு எதுவும் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி மோட்டர் ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் பார்த்தோம். ஆனால் இதை விட அது பெருசாக இருக்குது. அதனால டவுன் ஹால் ரோட்லேயே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த வயரோட நீளம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம நீளமான வயர் போட்டுருக்கோம். இந்த வயர் வந்து கழட்டும் போதே பிடிங்கி தான் இருந்துச்சு. என்னென்னு ஓனர்கிட்ட கேட்கும் போது வாங்கும் போதே இப்படி தான் இருந்துச்சான். சரி, இந்த பின்னை மாட்டலான்னு மாட்டி பார்க்கும் போது உள்ளே போகவே இல்லை. என்னென்னா இங்கே 3 பின்னு இருக்குது, இங்கே 4 பின்னு இருக்குது. இந்த மாட்டுற இடத்தை கழட்டி விட்டு 3 பின்னு மட்டும் மாட்டுற மாதிரி மாட்டியிருக்கோம். ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். மோட்டருக்கு மாட்டியாச்சு. இப்போ நம்ம அசம்பிள் பண்ணி பார்ப்போம்.
கோவிந்தா கோவிந்தா.
நாங்கள் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணோம். ஆனால் ஒன் சைடாக தான் போகுது. கரெக்டாக மேலே ஏற மாட்டேங்குது. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. ஏதோ கைரோஸ்கோப் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி விலை கம்மியான ட்ரோன்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா சரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.